தீர்க்கதரிசி பிரான்ஹாம் செய்தி விசுவாசிகள் அனைவருக்கும் இயேசுவின் நாமத்திலே வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு சுருக்கமாக ஒரு முக்கியமான காரியம், இன்னைக்கு ஒரு பெரிய அது ஒரு சங்கடமான காரியமாக தீர்க்கதரிசி செய்தியை விசுவாசிகள் நம்ம மத்தியில் உலா வருகிற காரியம். வெளிப்படுத்தின சுவிசேஷம் பத்தொன்பதாம் அதிகாரம் பத்தாம் வசனத்திலே யோவான், அப்போஸ்தலர் யோவான் வந்து தூதனை வணங்கும்படி காலில் விழுகிறார். வணங்கும்படி காலில் விழுகிறார். இந்த காரணத்தினால் அவர் கற்பிழந்தவரா என்ற ஒரு கோணத்திலே நாம் கருத்துக்களை பரிமாற தேவையாயிருக்கிறது. ஏனென்றால் கோவை மேய்ப்பர் ராஜா சகோதரன் அவர்தான் ஊழியம் செய்வதனால் தான் பரிசுத்த ஆவியை பெற்ற இருக்கிறேன் என்ற வைராக்கியத்தினால் அவர் இந்த கருத்தை வந்து முன்னெடுக்கிறார். இது மாதிரி இந்த கடைசி கால செய்தியில் இருக்கிற அனைத்து போதகர்களுக்குமே இது தெரிந்த விஷயம். அந்த தூதன் வெளிப்படுத்தின சுவிசேஷம் பத்தொன்பது பத்திலே வருகிற அந்த தூதன் வில்லியம் மரியன் பிரான்ஹாம் என்பது இந்த சத்தியத்தை ஆழமாக தெரிந்த விசுவாசிகளுக்கும் தெரியும், போதகர்கள் அனைவருக்குமே இது தெரிந்த விஷயம்தான். இந்த இடத்தில் யோவான் வந்து அவரை வந்து வணங்கும்படி காலில் விழுகிறாரு. அவர் கிட்டத்தட்ட இந்த சம்பவம் நடக்கிறது கிபி தொண்ணூற்றி ஐந்தில் நடக்குது. தொ கிபி தொண்ணூற்றி ஐந்தில் அப்படின்றப்ப ஒரு அறுபத்தி ரெண்டு வருஷம் அவர் அப்போஸ்தலர் ஊழியத்தை செய்து இருக்கக்கூடிய இந்த நிலைமையில தான் வந்து தொண்ணூற்றி ஐந்து வந்து அவர் ஆவிக்குள்ளாகிறாரு. ஆவிக்குள்ளாகிறப்ப இந்த காரியம் வந்து அவர் பரலோகத்துக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டு அவருக்கு காண்பிக்கிற அந்த தூதனுடைய காலில் வந்து விழுகிறார். இப்போ இந்த காரியம் வந்து இந்த நாள் அவர் வந்து கற்பிழந்தவரா அப்படி என்று நாம பார்க்க வேண்டியதாக இருக்கு. ஏன்னா தீர்க்கதரிசி எந்த அவர் உயிரோட இருந்தப்ப கூட அவரை வணங்கினவர்களை வந்து குறித்து அவர் சொல்றப்ப தன்னை இயேசு கிறிஸ்துன்னு அவங்க நம்புற காரியங்களை குறித்து அது ஒரு வெட்கக்கேடான பொய்யான காரியம் அப்படின்ற ஒரு காரியம்தான் அவர் சொல்றாரு. எந்த இடத்துலையும் அவரே வந்து கற்பிழந்தவர்கள் என்ற அந்த வார்த்தையை வந்து பதமாக யூஸ் பண்ணலை. அப்படி இருக்கிறப்ப ஒரு மகா அப்போஸ்தலன் அவரையே வந்து குற்றப்படுத்தும் விதமாக, சகோதரர்களே, நாம் வந்து இந்த லூசிபருடைய ஆவிதான் இது போன்ற குற்றப்படுத்தும் விதமாக காரியங்களை ஏவுவான். அந்த ஆவிகளுக்கு செவி கொடுக்க வேண்டாம் என்பதுதான் என்னுடைய தாழ்மையான ஒரு கருத்து. ஏனெனில் நான் ஒரு தனித்த இடத்திலே நானும் இருபத்தி ரெண்டு நாட்கள் காத்திருந்து ஒரே இடத்திலேயே பரிசுத்த ஆவியை பெறுவதற்காக தேவனிடத்தில் வைராக்கியம் கொண்டு நான் வந்து பெற்று அந்த சந்தோஷத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கிறேன். அது நிமித்தமாக நான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த செய்திக்குள்ளே வந்த காலங்கள் வந்து எப்படின்னா, நான் வந்து ஆர்சி பேக்ரவுண்டு தான். எனக்கு ஆர்சி கோயிலுக்கும் நான் சரியாக போக மாட்டேன், பைபிளை நான் படித்ததில்லை. ஒரு இருபத்தோரு வயதாக இருக்கிறப்ப எனக்கு ரொம்ப வீட்டில் சமாதானம் இல்லாத சூழ்நிலையில் பல பில்லி சூனிய கட்டுகள், பிரச்சனைகள் எல்லாம் எனக்கு அடிக்கடி வந்து பார்த்தீங்கன்னா மறந்து போயிடும். ஒரு பத்து நிமிஷம் முன்னாடி என்ன நடந்துச்சுன்னு கேட்டால் கூட அதை மறந்து போகிற அளவுக்கு கொஞ்சம் நிறைய ஸ்ட்ரெஸ்ஸில் இருந்தேன் நான். வீட்டில் அப்படி ஒரு மன நிம்மதி இல்லாத சூழ்நிலையில தான் நானாக இந்த நீதிமொழிகள் படித்து அதில் எனக்கு வந்து திருப்தி கிடைச்சது நிமித்தமாக அப்படியே அதிகமாக படிக்க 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 தேவனை குறித்து தேடணுன்ற ஒரு எண்ணத்தில் ஒவ்வொருத்தர்கிட்டயா கேள்வி கேட்டு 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 தான் அப்படியாக கிடைத்தது தான் இந்த செய்தி. முத முதல்ல எனக்கு வந்து முத்து ஆபிரகாம் என்ற சகோதரன், இந்த தீர்க்கதரிசி, அவர் வந்து பிரன்காம கிறிஸ்து என்று அறிவித்து வணங்குகிற நபர் தான். ஆனாலும் அவர் எனக்கு வந்து ஆரம்பத்தில் அவங்க வந்து எனக்கு வந்து இயேசு கிறிஸ்துவை தான் அவங்க வந்து டீச் பண்ணாங்க. அது மூலமாக இயேசு கிறிஸ்து ஒரே தேவன், மூன்று செயல்பாடு, மூன்று தேவன் அல்ல என்ற காரியங்களை எல்லாம் நான் ஆழமாக அவங்க மூலமாக அறிஞ்சு, அவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் எனக்கு இருந்த பல பிரச்சனைகள், வெள்ளி சூனிய கட்டுகள் எல்லாம் வந்து கண்டிப்பாக அவர் வந்து ஜெபிச்சு எனக்கு விடுதலை ஆகியிருக்கு. அதெல்லாம் நான் வந்து பொய் சொல்லக்கூடாது. அவருக்கு இரண்டு மனைவி இருந்தது நிமித்தமாக பிறகு என்னுடைய தகப்பனார் விசாரித்து அவருடைய பழக்கம் துண்டிக்கப்பட்டது. அதன் பிறகு ஆனந்தவேல் பீட்டர் அவர்கிட்ட ஒரு அஞ்சரை வருஷம் அவர் கூட இருந்தேன். அந்த காலங்களில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து பிரணாம கிறிஸ்துன்னு அவங்க வணங்கினா கூட, ஆனால் அவங்க இயேசு கிறிஸ்து நாமத்தில் தான் வந்து விடுதலை ஆக்குற எல்லா காரியங்களுமே செய்து கொண்டு வராங்க. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் இப்போ தெரியாமல் வந்து எல்லாத்தையுமே வந்து தெரிஞ்சுக்கிட்டு நிற்கக்கூடிய நிலைமையில இருக்கிறதில்ல நாம். அந்த ஒரு பில்லிசூனிய கட்டுன்ற அந்த நிலைமையில இருக்கக்கூடிய ஒரு நபர் வந்து ஒரு வேதத்தையோ தீர்க்கதரிசி புஸ்தகங்களை அத்தனையோ படிச்சுக்கிட்டு காரியங்களை தெரிஞ்சுக்கிட்டு சரியானதை செய்வாங்க அப்படிங்கிறதெல்லாம் வந்து எதிர்பார்க்க முடியாது. இதை வந்து கண்டிப்பாக எல்லாரும் புரிஞ்சுக்கணும். கண்டிப்பாக இது மாதிரி குற்றப்படுத்துகிற காரியம் எப்பொழுதுமே பிசாசினுடையது. இயேசு கிறிஸ்து என்ன சொல்றாரு? நீங்கள் குற்றவாளிகள் என்று தீர்க்கப்படாதபடிக்கு மற்றவர்களை குற்றவாளிகள் என்று தீரா தீர்க்காதிருங்கள். அவ்வளோதான். இப்போ இதுக்கு மேற்கொண்டு நாம் ஒன்று கூட நம்ம கூட்டி செய்யக்கூடாது. இப்போ பிரன்காம் நாமத்தில் தொழுவு கொள்கிற காரியம் தவறு என்பதை நாம் வந்து சுட்டிக்காட்ட நமக்கு உரிமை இருக்கிறது. அது நிச்சயமாக வந்து இப்போ இன்று மணவாட்டிக்கு தலைமையாக நான் விசுவசிப்பது பிரான்காம் தீர்க்கதரிசி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதிலே ஃப்ரம் the time என்ற செய்தியிலே தன்னுடைய மகன் ஜோசப்பை குறித்து God you spoke and said Joseph thou art prophet என்று அவர் வந்து உரைத்திருக்கிறார். அதாவது கடவுளே நீரே பேசி சொன்னீர், ஜோசப் நீர் ஒரு தீர்க்கதரிசி என்று. அவர் அந்த இடத்திலே தீர்க்கதரிசிகளில் ஒருவர் ஜோசப் என்று சொல்லவில்லை. அது ஜோசப் நீ ஒரு தீர்க்கதரிசி என்றுதான் கூறியிருக்கிறார். இன்று நான் பல பேர் என்னன்னா அந்த ப்ராப்பர்ட் என்ற அந்த சொல்லுக்கு ப்ரீச்சரும் ப்ராப்பர்ட்டை தான் குறிக்கிறது அப்படின்ற அர்த்தத்தில் நிறைய பேர் வந்து சொல்கிறாங்க. அதை நான் விசுவசிக்கிறது கிடையாது. ஏன்னா அவர் தீர்க்கதரிசி, நான் அந்த அர்த்தத்தில் தான் என் பையனை சொன்னேன். அவன் வந்து ப்ரீச்சர், பாஸ்டர் உத்தியோகத்தை செய்யக்கூடிய பல பேரில் அவரும் ஒருத்தர் அப்படிங்கிற அர்த்தத்தில் அவர் சொல்லலை. அவர் வந்து ஏன் ப்ராஃபட்டுன்னு தான் சொல்லியிருக்காரு. அப்போ என்னுடைய ஸ்தானத்தை அவன் வந்து தொடருவான். அதாவது பிரான்காம், வில்லியம் பிரான்காமுடைய ஊழியம் ஸ்தாபனமாகிய உலகத்திலிருந்து சபையை பிரித்தெடுப்பது, சபையிலிருந்து மணவாட்டியை பிரித்தெடுக்கும் ஊழியம் ஜோசப் பிரான்காம் செய்வார் என்று எதிர்பார்க்கிறேன் நான். அப்போ வில்லியம் பிரான்காம் செய்த அதே ஊழியத்தை அவர் செய்ய மாட்டார். இனி உலகத்திலேருந்து அவர் யாரையும் அழைக்கிற ஊழியம் அவர் கிடையாது. அப்போ ஜோசப் பிரான்காம் என்ன சொல்றாரு அப்படின்னா, பிரான்காம் நாமத்தில் ஒர்ஷிப் பண்ணுறது வந்து கிறிஸ்துவுக்கு எதிரான செயல் அப்படின்னு சொல்றாரு. அது நிமித்தமாக கண்டிப்பாக வந்து நாம் அதை செய்யக்கூடாது. இந்த காரியம் யோவான் செய்தது சரியா தவறா இந்த காரியம் அப்படின்றத நாம் அடுத்தது நாம் பார்க்கலாம். அது வந்து அப்பாற்பட்ட காரியம். தவறுன்னே வச்சுக்குவோமே, ஒரு வேளை தவறுன்னே வச்சுக்குவோம். இது பல காரியங்கள் சிந்திக்க வேண்டியதாக இருக்குது. இயேசு தன்னுடைய டீச்சிங் சரியில்லையா? இயேசு வந்து சொல்லி கொடுத்த டீச்சிங் சரியில்லையா? ஏன்னா அவர் தான் வந்து எல்லா மனிதர்களுடைய பாவத்துக்காகவும் மரித்து உயிர்த்தெழுந்தேன், என்னுடைய கரத்தில் தான் வானத்துக்குரிய அதிகாரமும் பூமிக்குரிய அதிகாரமும் கொடுக்கப்பட்டு இருக்கு என்று அவர் நாற்பது நாள் உயிர்த்தெழுந்த பிறகு நாற்பது நாள் போதிச்சிருக்கார். இந்த அப்போஸ்தலர் யோவானும் கிட்டத்தட்ட அறுபத்தி ரெண்டு வருடம் பரிசுத்தாவியை பெற்று இயேசு கிறிஸ்துவை மட்டும்தான் வணங்க வேண்டும் என்று எல்லாருக்கும் அறிவித்துவிட்டு அவரே இயேசு கிறிஸ்து அல்லாத ஒரு நபர் காலில் விழுங்கும்படி விழுந்தார் என்று நாம் யோசிக்கிறப்ப அங்கே என்னமோ காரியம் சம்பவிச்சிருக்கு. அதை குறித்து நமக்கு தெரியலைன்னா அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. தேவன் தான் நமக்கு வெளிப்படுத்தணும். நாம் இயேசு கிறிஸ்து நாமத்தில் தான் நாம் தொழுது கொள்ளணும், அதில் மாற்றமே இல்லை. ஆனால் இந்த குற்றப்படுத்துகிற காரியம் இவ்வாறு தெரியாமல் நம்முடைய சகோதரர்கள் வந்து பிரான்காம் நாமத்தில் தொழுது கொள்கிற சகோதரர்களை கற்பிழந்தவர்கள் என்று ஒரு சொல்லும் காரியம் நிச்சயமாக தேவனுடைய ஆவியினால் பேசக்கூடியவர்கள் இந்த காரியத்தை பேச மாட்டார்கள் என்பது நான் பரிசுத்த ஆவியை பெற்ற ஒரு காரணத்தினால் என்னுடைய தனிப்பட்ட கருத்தை நான் வந்து தெரிவித்துக் கொள்ள வேண்டிய அவசியமாக இருக்கிறது. ஏனெனில் எல்லாருமே இப்போ நாம் இந்த செய்தியில், இந்த தீர்க்கதரிசி செய்தியிலையும் பிலேயாமும் இருக்கிறாங்க, யூதாஸ் காரியத்தும் இருக்கிறாங்க, தாத்தான் கோராகும் இருக்கிறாங்க. இப்ப நான் ஒரு யூதாசாவோ பிலேயாமோ இருந்தா கூட அதை நான் குறித்து நான் வந்து நம்ம என்ன செய்ய முடியும்? நாம தேவனுடைய முன்குறித்தல் நாம ஏற்றுக்கொண்டு தான் ஆகணும் இல்லைங்களா? இப்ப நான் இது ஏன் அப்படி நான் சொல்றேன் அப்படின்னா, இப்ப நீங்க நான் சரியான தேவனுடைய அபிஷேகம் பெற்ற சரியான ஒரு பவுலை போல நபர் என்று நீங்கள் நடத்தி கொண்டிருப்பீர்கள். ஆனா கூட அது தேவனுடைய முன்குறித்தல் கிருபை தான். அது நம்முடைய கிரியைகளால எதுவுமே வந்து காரியம் நடக்கல. அதனால தயவுசெய்து சகோதரர்களே, குற்றப்படுத்துகிற காரியம் தீர்க்கதரிசியே எங்கேயுமே குற்றப்படுத்த கிடையாது. யோவானையும் குற்றப்படுத்தல. யோவான் வந்து இப்படி இந்த ரெண்டு தடவை செய்யறாரு அந்த காரியத்தை, அந்த தூதன் காலில் விழுந்து வணங்குற காரியத்தை. அதனால அவரை வந்து கற்பிழந்தவர் அப்படின்னு அவர் அந்த பதத்தை அவர் வந்து பயன்படுத்தலை. அப்போஸ்தலரே வந்து குற்றப்படுத்தக்கூடிய நிலைமையில நாம இருக்கிறோமா என்பதை நாம வந்து சிந்தித்து பார்க்க வேண்டியதா இருக்குது. வேற ஒண்ணும் இல்லை, இந்த காரியம் வந்து நாம தீர்க்கதரிசி செய்தியில ஒரு ஒரு முரண்பாடான கருத்துக்களுக்காக ஒவ்வொருத்தரும் தனித்தனியா தங்களோட சபை மட்டுமே போதும் என்று இருக்கிற சூழ்நிலை. இதுல சகோதரர்கள் வந்து கொஞ்சம் வந்து க-, நாம கிருபையை நாம நினைச்சு பார்த்தோம்னா, இந்த செய்தியில இருக்கிறது கூட அவரோட கிருபைன்னு நினைச்சு பார்த்தோம்னா கண்டிப்பா வந்து ஒரு சில ரெண்டு கருத்து வேறுபாடுகளுக்காக தனித்தனியா பிரிஞ்சு நிற்கக்கூடிய காரியத்தை செய்ய உண்மையிலுமே ஒரு ஆவியானவரை பெற்ற ஒரு நபர் வந்து அது மாதிரி செய்ய மாட்டாங்க. அதனால நன்றி, வணக்கம்.